வணக்கம் மக்களே, காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? காஞ்சிபுரம் இட்லி கூடவே சூப்பராக டேஸ்டியான பெஸ்ட் காம்பினேஷன் ஒரு சட்னியும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க, காஞ்சிபுரம் இட்லி செய்யறதுக்கு அரிசி ஊற வச்சிடலாம். ஒரு அழாக்கு பச்சரிசி எடுத்துருக்கேங்க, இது இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் உளுத்தம்பருப்பு ஊற வைக்கலாங்க. முக்கால் அழாக்கு உளுத்தம்பருப்பு ஊற வைக்கணும். அதில் நான் பாதி வந்து முழு உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பும் பாதி வெள்ளை உளுத்தம்பருப்பும் ஊற வச்சுக்கிறேன். வெள்ளை உளுந்து அரை கப் எடுத்துருக்கேங்க. இது கருப்பு உளுந்து. வீடியோக்கு நல்லா இருக்கணுன்றதுனால பாதி வெள்ளை உளுந்தும் பாதி தோலோட இருக்க உளுந்தும் எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு வெந்தயம். இது ரெண்டுத்தையும் கழுவி தண்ணி போ ஊற வச்சு கொண்டு வந்துடுறேங்க. அரிசி உளுத்தம்பருப்பு ரெண்டுமே கழுவி கொண்டு வந்துட்டேங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறட்டோங்க. ஊறின பிறகு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த காஞ்சிபுரம் இட்லிலே அரைக்கிற பதம் தாங்க ரொம்ப முக்கியம். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி மிக்சி ஜாரில் சேர்த்துறேங்க. எவ்வளோ அரிசி குறண குறணையாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு அரிசி பாதி ஒன்றும் பாதியமாக இட்லி கரைக்கிறத கூட இன்னும் கொஞ்சம் குறண குறணையாக கிட்ட வந்து காட்டுனேன். இந்த அளவுக்கு நல்லா ரவை பதத்துக்கு இருக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சு. நம்ம உளுத்தம் பருப்பில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி ஆட்டிக்கலாம். இப்போ இந்த இதை பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள் எவ்வளோ ரவை ரவையாக இருக்குது. இப்போ உளுத்தம் பருப்பு இன்னும் நல்லா ஒன்றும் பாதியமாக அரைப்படணுங்க. நம்ம கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து ரெண்டுமே போட்டிருக்கோம். பாதி உளுத்தம் பருப்பு அப்படியே முழுசாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டுனா போதும். இது இப்போ நம்ம ஆஞ்சநேயர் வடைக்கு அரைப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு அந்த மாதிரி தான் அரைக்கணும். இந்த மாதிரி நமக்கு ரவை பதத்துக்கு இருக்கணும். இன்னும் நல்லாவே பாதி பாருங்கள், முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். அப்போ தான் அந்த இட்லி வந்து உங்களுக்கு குரண குருணை குருணையாக இருக்கும். அதில் அந்த மிளகு சீரகெல்லாம் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாத்திரத்தில் வழிச்சிடலாங்க. இதில் அரிசிக்கு அளவுக்கு நமக்கு உளுத்தம்பருப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு. அரிசி கம்மி குவான்டிட்டின்றதுனால கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சுங்க. அதனால உளுத்தம்பருப்பை நான் கொஞ்சம் திக்காக அரைச்சிருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் உப்பு போட்டு கரைச்சிடலாங்களா? வாங்க. இந்த மாவு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு குருணை குருணையாக இருக்கும் போது தாங்க அந்த இட்லி செம்ம டேஸ்ட்டாக வரும். இது இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் என் தண்ணி தேவைப்படும். நாளைக்கு நம்ம எல்லாம் அந்த தேவையான பொருட்கள்லாம் போடும்போது தண்ணி ஊற்றி கரைச்சி இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நான் க்ளீனாக வச்சு தட்டு போட்டு மூடிடுறேங்க. நாளைக்கு காலையில் பார்க்கலாம். Good night. Good morning மக்களே. இப்போது இட்லி மாவு புளிச்சிச்சான்னு பார்க்கலாமா? வாங்க. எவ்வளோ அழகாக புளிச்சு வந்திருக்குங்க. இப்போ இதில் தேவையான பொருட்கள்லாம் போட்டுலாங்களா? நேற்றே நம்ம உப்பு போட்டுட்டோம். மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூனே போட்டுக்கலாம். நல்லா இதெல்லாம் வாசனையாக இருக்கும். சீரகத்தூள் அரை டீஸ்பூன். சுக்கு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், இது ஒரு கால் டீஸ்பூன். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்த கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பச்சையாகவே இதெல்லாம் தாளிக்க வேண்டாம், சூடு பண்ண வேண்டாம். நல்லெண்ணெய் ஒரு கால் கப் அளவு இதில் ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க. வாங்க பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இப்படி நமக்கு திக்காக தான் இருக்கணும். நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக கால் கப்பு ஊற்றுனீங்கன்னா தான் அது உள்ளெல்லாம் பருப்புக்குள்ளெல்லாம் போய் வெந்து அதோட பதம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டம்ளரில் ஊற்றிடலாங்க. தண்ணி நிறைய தாராளமாக வச்சு நான் சூடு பண்ணிட்டுருக்கேன். உளுத்தம் பருப்பு அரிசிலாம் குருணை குருணையாக இருக்கிறதுனால நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் முதல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம், அப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக விட்டால் தான் அந்த உளுத்தம் பருப்பெல்லாம் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் வேகும். இப்போ இந்த டம்ளரில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இந்த டம்ளர்லேயும் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. உங்களுக்கு வேணால் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி நல்லா டம்ளரில் நல்லா தடவிட்டு கொஞ்சம் அடியில் இருக்கிற மாதிரி ஊற்றணும். அப்புறம் தான் நம்மளுக்கு மேலே நல்லா உப்பி வரும். மாவு ஃபுல்லாக ஊற்றாமல் அரை டம்ளர் வர அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம டம்ளரில் காஞ்சிபுரம் இட்லியை மாவை ஊற்றி வச்சுட்டோங்க. தண்ணியும் நல்லா கொதிக்க வருது பாருங்கள். இப்போ இதை மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் இன்னொரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி வேகத்துக்குள்ளே இதுக்கு மேட்சிங்காக ஒரு சட்னி பார்க்கலாங்களா? இஞ்சி சட்னி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இட்லி குண்டானா இந்த பக்கம் மாற்றிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம இஞ்சி துவையலுக்கு அரைச்சி வதக்கிக்கலாமா? வாங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இதில் நல்லா ஒரு கை அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு லைட்டாக செவக்கட்டுங்க. இந்த இஞ்சி சட்னி உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இஞ்சி உடம்புக்கு நல்லது இல்லைங்களா? நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன் வீக் கூட வச்சுக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேங்க. அப்புறம் மூணு மிளகா காரத்துக்கு. இந்த அளவுக்கு ரெண்டு இஞ்சி நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இஞ்சி வதங்கட்டுங்க. இஞ்சிலே ஒரு காரம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் க மிளகா வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து மூணு மிளகாவில் காரம் இல்லைன்றதுனால மூணு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ துவையல் அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மிளகா இல்லை ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் இந்த துவையல் தேவையான அளவு உப்பு போட்டு நான் இதை ஆறுனதும் அரைச்சி கொண்டு வந்துடுறேங்க. இந்த மாதிரி திக்காக இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக நீங்கள் கரைச்சிக்கலாம். சும்மா காரம் சாரமாக சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குக்கிங் காம்படிஷன் நடந்ததுங்க உமன்ஸ் டேக்கு. அப்போது மில்லட்ஸ் தான் டாபிக். நான் வந்து காஞ்சிபுரம் இட்லியை வந்து திணை, மாப்பிள்ளை சம்பா அரிசி இதெல்லாம் போட்டு மிக்ஸ்டாக பண்ணி காஞ்சிபுரம் இட்லியும் இந்த துவையலும் எடுத்துன்னு போயிருந்தேங்க. இந்த துவையலுக்காகவே நிறைய பேர் இந்த இட்லி வந்து சாப்பிட்டாங்க. நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அதனால் நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதில் காரம் புளிப்பெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுக்கோங்க. இப்போ இட்லியும் வெந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க.
நம்ம அரை டம்ளர் ஊற்றுனதுனால எவ்வளோ அழகாக மு வந்திருக்கு பாருங்கள். வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். காஞ்சிபுரம் இட்லிக்கு இன்னொரு காம்பினேஷன் மோஸ்ட்டாக எல்லாரும் சாப்பிட்றது மிளகா பொடி. நான் அதனால மிளகா பொடியும் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதை ஓப்பன் கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதை வெளியே எடுக்கலாம். இட்லி நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றுனதுனால சூப்பராக வருது பாருங்கள். இந்த டெக்ஸ்சர் பார்க்குறீங்களா? நம்ம குருணை குருணையாக அரைச்சதுனால இந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இதுதான் இதோட டெக்ஸ்சரு, இதுதான் இதோட பதம். நீங்கள் குருணை குருணையாக அரைச்சிங்கன்னா சூப்பராக வரும். உங்களுக்கு இஷ்டப்பட்டீங்கன்னா முந்திரியெல்லாம் நல்ல நெய்லையோ நெய்லையோ வறுத்து போட்டிங்கன்னா அதுவும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அங்கங்கே கடிப்படும். அப்புறம் இது ஆற ஆற தான் இன்னும் டேஸ்ட்டுங்க. ரெண்டு நாள் கூட நம்ம நல்லா வெளியே வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் கெட்டு போகாது. இப்போ சர்வ் பண்ணிடலாங்களா? இதுக்கு இந்த இஞ்சி சட்னி சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செய்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காஞ்சிபுரம் இட்லி இந்த இஞ்சி சட்னியும் நீங்களும் ஒரு வாட்டி செய்து பாருங்கள். மிளகா பொடியோட எப்படி சர்வ் பண்ணுறது அட் ஷார்ட்ஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.